அனைவருக்கும் வணக்கம். மகாதேவி சத்மே விஷ்ணு மணிச்சதிமி தன்னோ லட்சுமி பிரஜிதாது. மகாலட்சுமியுடைய அருளாலும் என்னுடைய பாலத்திருவரசனுடைய திருவருளாலும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். செல்வம் வேணும், செல்வத்தின் செல்வம் செவி செல்வம்லாம் நம்ம கேள்விப்பட்டது தான். பணம் இல்லாமல் வாழ முடியாது. அப்போ பணம் நம்மளுக்கு முக்கியம் வேணும். ஒரு நபர் 20,000 சம்பாதிக்கிறார், நம்மளுக்கு என்னைக்கு தான் விடிவு காலம் பிறக்காது அப்படின்னு தினசரி வழிபாடு செய்வார். அப்போ இந்த 20,000த்தில் 10,000 வாடகை போயிடுச்சு. 10,000 வச்சு நான் குடும்பம் நடத்துகிறேன், வாடகை கரண்ட் பில்லாக 10,000 ஆகிப்போச்சு. 10,000 வச்சு எனக்கு குடும்ப நிர்வாகம் பண்ண முடியல, அது மேலே வருமானம் இல்லை அப்படின்னு வரும்போது அப்போ அந்த குடும்பம் வறுமையிலே தான் இருக்கும். அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன இருக்கும்? விடிவு காலம் பிறக்காதான்னு தான் வரும். அப்போ விடிவு காலம் எப்படி பிறக்கும்? வருமானம் அதிகரிக்கணும். அப்போ 20,000ங்கிறது 25 அல்லது 30 அப்படி வந்தால் தான் விடிவு காலம். இந்த 20,000த்துக்குள்ளேயே வருமானம் செஞ்சால் எப்படி விடிவு காலம் கிடைக்கும்? அப்போ அந்த தெய்வத்துண்டான சாபமும் நிவர்த்தி செய்யணும், லட்சுமி பூஜை பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லா ஆலயத்துக்கும் நம்ம போகிறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல காலம் நடக்காதா அப்படின்னு போயிட்டு தான் இருக்கிறோம். யாரும் போகலன்னு சொல்ல முடியாது. அடிபடும் போது தானே வழி தெரியும். அடி இல்லைன்னா வழி தெரிய போகிறது கிடையாது. அப்போ வறுமை வரும்போது தான் அதனுடைய சூழ்நிலை நம்ம புரியும். அடுத்து நம்ம என்ன செய்கிறது? ஒரு குழந்தை வந்து ஒரு 20 ரூபா சாக்லேட் கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்க முடியலையேங்கிற ஒரு கவலை உண்டாயிடும். 20 ரூபா இருந்தால் நான் காலையில் பால் சாப்பிடலாம், வாங்கி காப்பி போடலாங்கிறது அவங்களுக்கு அது வந்துடும். அப்போ சாக்லேட் பெருசாக எல்லாருக்கும் காஃபி சாப்பிட்றது பெருசாக விடிய காத்தலை அப்படிங்கிறதான் ஒரு கணக்கு வரும். அப்போ 20 ரூபா கேட்குற இடத்துல 2 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைக்கு வச்சிருவோம், அடக்கி வச்சிருவோம். அப்போ இந்த தன்மை மாறணும்னா தெய்வத்தன்மை நம்மளுக்கு அதிகரிக்கணும், விடாமுயற்சி வேணும், பூஜைகள் அதிகமாக வேணும். லட்சுமி பூஜை செஞ்சிட்டே வரணும். லட்சுமி சகஸ்ரநாமம், லட்சுமி பூஜை, லட்சுமியுடைய அஷ்டோத்திரம், வீட்டில் வந்து பெண்கள் வந்து குத்து விளக்கு பூஜை செஞ்சுட்டு வரும்போது 20,000ங்கிறது ஒரு 22,000 போகும் வருமானம். அந்த புத்தி வரணும். நம்ம சில நபர்கள் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டோன்னா அதே இடத்துல இருப்பாங்க. ஏன்னா அங்கே சக ஊழியர்கள் நல்லா பழகுவாங்க, ஓனர் நல்லா பழகுவார், மேனேஜர் நல்லா பழகுறாருன்னு சொல்லி அதிலே அடிமை ஆக்கிடுவாங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலை அந்த அந்த இடத்துல போகும்போது அவங்களுக்கு குடும்ப சூழ்நிலை புரியவே புரியாது. அப்போ அதே வேலை செஞ்சால் இன்னொரு இடத்துல 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னா போக தெரியாது. இங்கே விட்டுட்டு எப்படி போகிறது, இங்கே விட்டுட்டு எப்படி போகிறது அப்படிங்கிறது மன அழுத்தம். அந்த தான் கர்மா. அந்த மன அழுத்தம் கொடுக்குறது தான் அந்த கர்மா. அந்த கர்மாவிலேருந்து விடுபட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து தொழிலில் முன்னேறி அந்த குடும்பத்தை சரியான முறையில் செல்றதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கணும்னா நம்ம ஜாதக ரீதி என்ன கர்மா இருக்குது, எப்படி அது வந்து சரி பண்ணிக்கிறதுங்கிறது இருபாலருடைய ஜாதகம் பார்க்கணும், கணவனுடைய ஜாதகம் பார்க்கணும், மனைவியுடைய ஜாதகம் பார்க்கணும். எந்த இடத்துல அந்த தரித்திர நிலை நீடிக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கிரகம் வீக்காக இருக்குதுன்னு ஒரு முறையான ஆரோஸ்கோப் பார்த்து பிராய்ச்சித்தம் செய்ய செய்ய நாளடைவில் மாறிடும். மாறாதுங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்போ அந்த மாற்றத்துக்கு உண்டான தன்மை நம்ம முயற்சிக்கணும். அதுவும் குறிப்பாக பெண்கள் ஒரு இல்லறத்தரசி அப்படிங்கிறதுனால அந்த பெண்கள் நிச்சயமாக அதை முயற்சி பண்ணி அந்த பூஜைகள்லாம் செஞ்சுட்டு அந்த ஆண் மகனுக்கு அழைத்து அந்த ஆலயத்துக்கெல்லாம் சென்று வரும்போது எல்லையில்லா செல்வம் வந்து அடையும். வறுமை நீக்கணும். அப்போ சத்யநாராயண பூஜையில் எங்கேயாவது பண்ணுறாங்கன்னா அந்த போய் கலந்துக்கணும். வீட்டில் பூஜைகள் நிறைய செய்யணும். அதெல்லாம் நம்ம வந்து செய்ய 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 நம்மளை வந்து பெருசாக கடவுள் வந்து எதிர்பார்க்குறதே கிடையாது. நம்ம இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் இறைவன் அதுதான் வச்சு தான் பூஜை பண்ணணும்னு சொன்னதே கிடையாது. நம்ம தான் 4 ஆப்பிள் வைக்கிறோம், 4 வாழைப்பழம் வைக்கிறோம், 4 இது வைக்கிறோம். நம்மளால என்ன 2 வாழைப்பழம் வச்சு ஒரு நைவேத்தியம் பண்ணால் ஒன்று தான் இல்லையா? அது கூட என்னால் வாங்க முடியல, சக்தி இல்லையா? வீட்டில் என்ன சாதம் வைக்கிறீங்க? வெள்ளை சாதம் வைக்கிறீங்களா? கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. அது நிச்சயம் நம்மளால முடியும். வீட்டில் அன்றைக்கி சாப்பாடு ஆகுமா, அந்த சாப்பாடில் கொஞ்சம் தயிர் கலந்து தயிர் சாதம் மாதிரி பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாரத்தனை காட்டினா போதும். ஒரு பானகம், ஒரு பால் கொஞ்சம் சூடாக்கி கொஞ்சம் கல்கண்டு போட்டு நைவேத்தியம் பண்ணாலும் அது சாமி ஏற்றுக்கும். நம்ம சூழ்நிலை இறைவனுக்கு நிச்சயமாக தெரியும். நம்ம கர்மா அனுபவிக்கிறவங்க இறைவனுக்கும் தெரியும். அது மனசார ஏற்றுக்கொண்டு தான் செய்யும். ஆகவே எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய பழங்கள்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணணும். இன்றைக்கி ஒரு எல்லா பழம் வாங்கினா 300 ரூபா வேணும். வார வாரம் 300 ரூபா செலவு பண்ண முடியாம சக்தி இல்லை. 4 வாரம் 4 12, அதுவே 1500 ரூபா ஆகிடும். பூஜை செலவு, பூவு அது இதெல்லாம் சேர்த்து. அதெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக சொன்னேங்க. செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு செல்வம் பெருகும். ஆகவே இந்த காணொலி முழுசாக பார்த்துட்டு பயன்படுத்தி கொண்டதுக்கு நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்.